ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சாஃப்டான முள்ளங்கி பராத்தா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டஃப்டு பரோட்டா செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ்க்கோ இல்லைன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னருக்குன்னு எதுக்கு வேணால் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முள்ளங்கி பராத்தாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. முள்ளங்கி பராத்தா செய்யறதுக்காக நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு முள்ளங்கி எடுத்து வச்சிருக்கேங்க. தோல் சீவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். இப்போ க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற முள்ளங்கி எல்லாத்தையும் நம்ம கிரேட்டரில் நல்லா துருவி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய ஹோல்ஸ் இருக்கிற கிரேட்டரில் துருவாம கொஞ்சம் மீடியமான சைஸில் இருக்கிற கிரேட்டரில் நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. முள்ளங்கி எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி துருவிக்கிட்டேன். துருவின முள்ளங்கியில நிறைய தண்ணி விடுங்க. எக்ஸஸாக தண்ணி விடுறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா முள்ளங்கியோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யறனால முள்ளங்கியில இருக்க முள்ளங்கியில இருக்கிற எல்லா தண்ணியும் வெளியே வந்துடும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா முள்ளங்கியில மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே முள்ளங்கியை ரெஸ்ட் விட்டுறலாம். தண்ணி எல்லாம் நல்லா வெளியே வரட்டும். இந்த தண்ணியோடவே நம்ம சப்பாத்தியில ஸ்டஃப் பண்ணோம்னா கரெக்டா இருக்காது. இப்போ அப்படியே ரெஸ்ட் விட்டுருவோம், இருக்கட்டும். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சுக்கலாங்க. பாத்திரத்துல ஸ்ட்ரைனர் வச்சிருக்கேன். மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நல்லா சளிச்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா சலிச்சிட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம எடுத்திருக்கிற மூணு கப் அளவுக்கு மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு மீதி இருக்கிற அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா பிசைஞ்சுக்கலாம். உங்கள் மாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு மாவு தண்ணி எக்ஸஸாக இழுக்கும். தண்ணி சேர்த்து மாவை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். நல்லா சாஃப்டான மாவாக இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுறலாம். மாவு நல்லா ஊறி சாஃப்ட் ஆகிடும். அப்படியே மூடி வச்சிடலாம். மாவு ஊறி வரக்குள்ள நம்ம முள்ளங்கியை ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம முள்ளங்கி அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தோம். நல்லா தண்ணி விட்டுருக்கு. எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னுமே நிறைய தண்ணி வரும். நம்ம வந்து முள்ளங்கியை பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. கையில் இந்த மாதிரி முள்ளங்கியை நல்லா பிழியும் போது நிறைய தண்ணி வருது பாருங்க. இந்த தண்ணியோடவே நம்ம ஸ்டஃப் பண்ணோம்னா நமக்கு சப்பாத்தி சரியா வராது. அதே மாதிரி நிறைய பேருக்கு முள்ளங்கியோட ஸ்மெல் பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம பராத்தா செய்யும் போது முள்ளங்கியோட ஸ்மெல் வந்து சுத்தமாகவே வராதுங்க. இப்போ முள்ளங்கியில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே நல்லா ஸ்குவீஸ் பண்ணி இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டேன். எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்க. ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாம சூப் செய்யறக்கோ இல்லைன்னா சாம்பாரோ இல்லை குழம்பு ஏதாவது செய்யும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கோதுமை மாவோட பிசையும் போது அந்த ஸ்மெல் வருங்கிறனால நான் வந்து பிசையலை.
சப்போஸ் உங்களுக்கு அந்த ஸ்மெல் பிரச்சனை இல்லைன்னா நீங்க மாவோடையே சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இப்ப ஸ்குவீஸ் பண்ணி வச்சிருக்கிற முள்ளங்கிய இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாங்க. இதோடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்துக்கலாங்க. ஆம்ச்சூர் பவுடருங்கிறது காஞ்ச மாங்காய் பொடி தான். இது இல்லைன்னா நீங்க சாட் மசாலா யூஸ் பண்ணிக்கோங்க. புளிப்புக்காக நம்ம சேர்த்துறோம், ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் துருவின இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம என்னதான் முள்ளங்கியில இருக்கிற தண்ணியை ஸ்குவீஸ் பண்ணியிருந்தாலும் எக்ஸஸா மறுபடியும் தண்ணி விடும். அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்றதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யறனால முள்ளங்கியில இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம ஸ்டஃபிங் உள்ள வைக்கிறதுக்கு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் உருட்டிக்கோங்க. நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு ஸ்டஃபிங்கை வந்து உருட்டிக்கிறேன். இந்த மாதிரி உருட்டை கரெக்டாக வருது. சப்போஸ் இன்னும் எக்ஸஸாக உங்களுக்கு தண்ணி இருந்தால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து முள்ளங்கி பராத்தா ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம மாவை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிருந்தோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம தேவையான சைஸுக்கு உருண்டைகளை பிரிச்சுக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்தி போடுற மாதிரி உருண்டைகளை பிரிக்காம கொஞ்சம் பெரிய சைஸ்க்கு உருண்டைகளை பிரிச்சுக்கலாம். நம்ம உள்ள ஸ்டஃபிங் வைக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா மாவுலையும் நம் உருண்டைகளை வந்து பிரித்து எடுத்துட்டேங்க. பிரித்த உருண்டைகளை கையில் நல்லா குழி மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டுட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா குழி மாதிரி பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு ஸ்டஃபிங் உள்ளே வைக்க முடியும். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து பண்ணி விட்டுட்டேன். கட்டை விரல் வச்சு நல்லா இழுத்து இழுத்து விட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒரு குழி மாதிரி ஷேப் கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுக்கலாங்க. முள்ளங்கி ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு அப்படியே மடிச்சு விட்டுக்கலாம். முள்ளங்கி ஸ்டஃபிங்கில் நான் எக்ஸ்ட்ராவாக சால்ட்டு சேர்க்கலை. ஏன்னா நம்ம சால்ட்டு சேர்த்து தான் நம்ம ஊற வச்சு ஸ்குவீஸ் பண்ணியிருந்தோம். அதே போல் ஆம்ச்சூர் பவுடர்லேயும் நம்மளுக்கு சால்ட் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு சால்ட் பத்தலைன்னா நீங்கள் எக்ஸஸாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ மெதுவாக கையிலேயே ஃபஸ்ட்டு தட்டி விட்டுக்கலாங்க. நல்லா தட்டிட்டு வரமாவு தூவி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். ஈவனாக நமக்கு ஸ்டஃபிங் பரவற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. ரொம்ப அழுத்தி தேய்ச்சிட்டிங்கன்னா ஸ்டஃபிங் வெளியே வந்துடும். மேலாப்பில் தேய்ச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், எனக்கு லைட்டாக ஸ்டஃபிங் வெளியே தெரியுது. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் லைட்டாக வரமாவை ஸ்டஃபிங் மேலே தூவிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே வெளியே வராமல் கரெக்டாக சீல் ஆகிடும். இப்போ நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ அவ்வளோதான், நம்ம முள்ளங்கி பராத்தாக்கு மாவு ரெடி பண்ணியாச்சுங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இந்த மாதிரி திக்னஸில் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப சன்னமாக தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்டஃபிங் எல்லாமே வெளியே வந்துடும். இப்போ இது இருக்கட்டும், நம்ம இன்னொரு சப்பாத்தியும் ரெடி பண்ணிக்கலாம். இதே போலவே நல்லா கையில் ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உள்ள ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
வரமாவை தூவி நல்லா விரித்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம பராத்தாக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல்லை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்தியிருக்கேன். நம்ம பராத்தாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். நல்லா பொங்கி வரும்போது திருப்பி விட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு நெய்யோ பட்டரோ இல்லைன்னா ஆயிலோ சேர்த்துக்கோங்க. நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா தடவி விட்டு திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சுக்கலாங்க. நீங்கள் பராத்தா போட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா மாவு நமக்கு கெட்டியாக தான் இருக்குது. அதே மாதிரி உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கும் நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ப்ரௌன் கலர் வர மாதிரி பராத்தாவை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பராத்தா ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு சைடும் நல்லா செவந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. நம்ம வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான முள்ளங்கி பராத்தா ரெடி. இதே போலவே இன்னொரு பராத்தாவையும் நம்ம போட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செவக்க சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த பராத்தாக்கு நான் பட்டர் போட்டுக்கிறேன். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முள்ளங்கி பராத்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பராத்தாக்கு சைட் டிஷ்ஷே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட சூப்பராக இருக்கும். ஆனால் ரொம்ப ஆப்டாக இருக்கிறது இதோட தயிர் வச்சு சாப்பிட்றது தாங்க சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போலவே இந்த முள்ளங்கி பராத்தாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. முள்ளங்கி பராத்தாவோட சைடிஷாக வச்சு சாப்பிட தயிரும் ஊறுகாவும் சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ சாஃப்டான முள்ளங்கி பராத்தான்னு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். காயே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணியும் சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு டின்னருக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான முள்ளங்கி பராத்தாவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.